அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ராகி அவல். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு. எப்போவுமே இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இப்படியே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது கூட பார்த்திங்கன்னா ராகியெல்லாம் நம்ம சேமியாவாக, அதாவது ராகி சேமியா நிறையா செஞ்சுருக்கோம். ஆனால் இது புதுவிதமானது அவல். இது வந்து மெயினாக அந்த வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்களாகட்டும், இல்லை கொஞ்சம் சத்தான உணவு குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம், குயிக்காக சீக்கிரமாக செஞ்சிட்ற மாதிரி டிஷ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். இது பார்த்திங்கன்னா இந்த அவல் வந்து ரொம்ப லேசாக தான் இருக்கும். அதனால் நம்ம தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற வைக்கவெல்லாம் வேண்டியதில்லை. நம்ம அந்த அவல் பாக்கெட்டை நம்ம எத்தனை பேருக்கு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி விட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை, ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அந்த அவலை எடுத்து நல்லா கை வச்சு பிழிஞ்சு இன்னொரு பாத்திரத்தில் போட்டுருங்க. அதே போல் அடுத்த முறையும் இதையே இதே பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலாசி எடுத்துட்டிங்கனாலே போதும். அவல் வந்து ரொம்ப லேசாக இருக்கிறதுனால ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. சீக்கிரமாக நம்ம அந்த ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுக்கிறதுலையே பார்த்திங்கன்னா அவல் நல்லா ஊறிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் வேணுங்கிறவங்க சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். அப்படி இல்லை பல்லாரி வெங்காயமே போட்டுக்கிறோம் அப்படிங்கிறவங்க பல்லாரி வெங்காயம், வெங்காயம், பச்சை மிளகா, கூட ஒரு ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, இவ்வளோதாங்க போட்டு நம்ம அடுப்பில் வடச்சட்டியை வச்சு தேவையான அளவுக்கு அதில் ஆயில் விட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாம் தாளிப்பு பொருள் எல்லாமே போட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க இந்த அவலையும் போட்டு நல்லா வணக்கி விடணும். நல்லா வணங்குப்பட்டு ஆஃப் பண்ணலாங்கிற அந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய், தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம வேணும்னா தேங்காய் சேர்த்தலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேங்காய் இல்லாமையும் நல்லாயிருக்கும். இதோட டேஸ்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக நீங்கள் வெங்காயம் வேணால் கொஞ்சம் சேர்த்தியே போட்டால் இன்னும் கொஞ்சம் அது அந்த கடிக்கும்போது வந்து வெங்காயம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். அதாவது ரொம்ப வணக்காமல் கொஞ்சம், அதாவது முக்கால் வேக்காடு அளவுக்கு வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த அவலெல்லாம் போட்டு கலக்கி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று முக்கியமாக தேவையான அளவுக்கு பொடி உப்பு. உப்பை நம்ம எப்போ போடணுன்னா அந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் வணக்கி விடுறோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சமாக அந்த வெங்காயம் இதுகளுக்கு அளவான உப்பை போட்டுட்டு அவல் போட்டதுக்கப்புறம் அவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு எல்லாத்தையும் ஈவனாக ஒரே மாதிரி வணக்கி கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் பூவையும் போட்டு இறக்கி கொடுத்து பாருங்களேன், வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பகல் டயத்தை விட நைட்டு மோஸ்ட்லி காலையிலேருந்து வேலை செஞ்சு செஞ்சு சமைச்சு சமைச்சு டயர்டாக இருக்கும்போது டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஹெல்த்தியான டிஷ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஊர்கள்லையெல்லாம் இந்த அவல் கிடைக்குமா என்னன்னு தெரியல. சப்போஸ் யாராவது வேணும்னா சொல்லுங்கள், நான் அதுக்காக வேணால் அரேஞ்ச் பண்ணி தரேன். உங்களுக்கு வேணால் ஏதாவது கொரியரில் வேணுன்னாலும் நான் வாங்கி அனுப்புகிறேன். சரிங்களா? இது வந்து வெறும் ராகி அவல் மட்டும் இல்லை, சோள அவல், கோதுமை அவல், இது மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணும்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து அது என்னென்ன இருக்குது என்னங்கிறத இன்னும் தெளிவாக இன்னொரு வீடியோவாக நான் உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். பார்த்துட்டு வேணும்னா என் கூட ஷேர் பண்ணுங்கள். என்ன வேணும் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை இன்ஸ்டாவில் வேணுனாலும் எனக்கு டிஎம்மாக பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு எல்லாம் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். அதே போல் இந்த அவலை வந்து நான் வா ஒரு ஒரு ஃப்ரெண்டு ஒரு அக்காவுங்கிட்ட தான் வாங்கினேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னுமே ஹெல்த்தியாக அவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சா சேம் இதே மெத்தடில் கழுவி எல்லாம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி தாளிப்பு கொடுக்கறதுக்கு பதிலாக நல்லா கொதிக்கிற பால் அதில் விட்டு அதில் குட்டி குட்டியாக சாப் பண்ண நட்ஸ் எல்லாம் போட்டு கலக்கி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு நல்ல டிஷ்ஷை கொடுத்த சந்தோஷமும் இருக்குன்னு சொன்னாங்க. அது உண்மை தானுங்களே. நம்ம குழந்தைகளை ஆகட்டும் நம்ம ஃபேமிலியோ ஆகட்டும் நம்ம தானே நல்லா பார்த்துக்கணும். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக ஆரோக்கியமான உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியமாக சமைச்சு கொடுத்து நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கலாம்.